ஒரு சரியான உடற்பயிற்சி திட்டம்னு ஒன்னு இருக்கா? அதாவது ஒரே திட்டம் எல்லோருக்கும் வேலை செய்யுமா? இது உடற்பயிற்சி உலகத்துல இருக்கிற ஒரு பெரிய கட்டுக்கதை. வாங்க இன்னைக்கு அதை உடைப்போம். அமெரிக்க விமானப்படைக்கு ஒரு புது காக்பிட் டிசைன் பண்ணாங்க. அதுக்காக கிட்டத்தட்ட 4000 பைலட்களோட உடல் அளவுகளை எடுத்தாங்க. அதுல இருந்து ஒரு சராசரி அளவை உருவாக்குனாங்க. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த சராசரி அளவுக்குள்ள 100% சரியா பொருந்தின பைலட்களோட எண்ணிக்கை 0. ஆமா, ஒருத்தர் கூட இல்ல. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க வைக்குது இல்லையா? சராசரி அளவு யாருக்குமே பொருந்தாதுன்னா நாம ஏன் இன்னும் அந்த சராசரியை வச்சு உடற்பயிற்சி திட்டங்களை உருவாக்கிட்டு இருக்கோம்? சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம். முதல்ல இந்த சராசரிங்கிற கட்டுக்கதைய பத்தி பாப்போம். அப்புறம் நீங்க ஏன் தனித்துவமானவர்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை புரிஞ்சுக்குவோம். கடைசியா இந்த அறிவை உங்க பயிற்சிக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பாப்போம். முதல்ல விளையாட்டு அறிவியல் ஆய்வுகள்ல பொதுவா நடக்கிற ஒரு விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்ப இந்த வரைபடத்தை பாருங்க. ஒரு குறிப்பிட்ட பயிற்சிக்கு பிறகு சராசரியா 15% முன்னேற்றம் இருக்குன்னு இது காட்டுது. ஆனா உண்மையில என்ன நடக்குதுன்னா, சிலர் எந்த முன்னேற்றமும் அடையறதில்ல, இன்னும் சிலரும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமா, அதாவது 30% வரைக்கும் முன்னேற்றம் அடையறாங்க. அப்போ இந்த சராசரிங்கிறது உண்மையிலே யாருக்குமே பொருந்தாத ஒரு நம்பர் இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தரும் ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்கோம்னு பார்த்தா அதுக்கு மொத காரணம் நம்ம DNA தான். அதுதான் நம்ம உடம்போட மூல வரைபடம்.
இது ஒரு அருமையான உதாரணம். ACTN3ன்னு ஒரு மரபணு இருக்கு. உங்ககிட்ட அதோட RR வகை இருந்தா உங்க உடம்பு வேகத்துக்கும் சக்திக்கும் தகுந்த மாதிரி இருக்கும். உங்களால நல்லா ஸ்பிரிண்ட் பண்ண முடியும். ஆனா உங்ககிட்ட XX வகை இருந்தா நீங்க ஒரு சிறந்த மராத்தான் வீரரா இருக்கலாம். ஒரே ஒரு ஜீன் உங்க திறனையே மாத்துது பாருங்க.
கதை இதோட முடியல. ஏசி மரபணு மாதிரி வேற சில மரபணுக்கள் உங்க ரத்த அழுத்தம், இதய துடிப்புன்னு பல விஷயங்களை கட்டுப்படுத்துது. இன்னும் சில மரபணுக்கள் உங்க தசை நார்கள் எவ்வளவு வலிமையா இருக்குங்கிறத தீர்மானிக்குது. இதனால தான் சிலருக்கு அடிக்கடி காயம் ஏற்படுது. சரி, நம்மளோட சாஃப்ட்வேர் அதாவது ஜீன்ஸ பத்தி பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஹார்ட்வேர் அதாவது நம்ம எலும்புக்கூடு எப்படி நம்மள தனித்துவமாக்குதுன்னு பார்க்கலாம்.
ஒருத்தரோட தொடையெலும்பு நீளமா இருந்தா அவங்க ஸ்குவாட் செய்யும்போது உடம்ப முன்னோக்கி சாய்க்க வேண்டியிருக்கும். ஆனா குட்டையான தொடையெலும்பு இருக்கிறவரால நேரா நிமிர்ந்து ஸ்குவாட் பண்ண முடியும். இப்போ நீளமான தொடையெலும்பு இருக்கிற ஒருத்தரை குட்டையான தொடையெலும்பு இருக்கிற மாதிரி பண்ண சொன்னா அது பயணத்துறது மட்டும் இல்ல, அது நேரா காயத்துக்கு தான் வழிவகுக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க இடுப்பு மூட்டோட அமைப்பு கூட உங்க ஸ்குவாட்டை பாதிக்கும். சிலருக்கு ஆழமான மூட்டு இருக்கும், சிலருக்கு ஆழம் இல்லாத மூட்டு இருக்கும். அதனால ஒருத்தருக்கு ரொம்ப ஆழமா ஸ்குவாட் பண்றது சரியா இருக்கலாம். ஆனா இன்னொருத்தருக்கு அது டாக்டர் கிட்ட போறதுக்கான டிக்கெட்டா கூட இருக்கலாம்.
நம்ம கண்ணுக்கு தெரியிற எலும்பு தசை மட்டும் இல்ல, நம்ம கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களும் நம்ம செயல்திறனை தீர்மானிக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா?
நீங்க காலையில சீக்கிரம் எந்திரிக்கிற ஆளா இல்ல ராத்திரி முழிச்சிருக்கிற ஆளா? காலையில சுறுசுறுப்பா இருக்கிறவங்களோட செயல்திறன் காலையில உச்சத்துல இருக்கும். ஆனா இரவுல சுறுசுறுப்பா இருக்கிறவங்கள புடிச்சு காலையில 5 மணிக்கு ஹெவி ஒர்க் அவுட் பண்ண சொன்னா அது அவங்க உடம்போட உயிரியல் கடிகாரத்துக்கு எதிரா சண்டை போடுற மாதிரி தான். அதனால ரிசல்ட்டும் கம்மியா தான் இருக்கும்.
அதே மாதிரி தான் நம்ம மூளை வேதியியலும். சிலருக்கு புதுசு புதுசா சவாலா ஏதாவது பண்ணா டோபமைன் சுரந்து ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னும் சிலருக்கு ஒரு ஒழுங்கான அமைதியான ஒர்க் அவுட் தான் செட் ஆகும். அதிக தீவிரம் அவங்கள சோர்வடைய செஞ்சிடும். சரி, இவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தா அப்போ எப்படிதான் ஒரு நல்ல ஒர்க் அவுட் பிளானை உருவாக்குறது? ஒரு வழி இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதுக்கு பேர் தான் ஆட்டோ ரெகுலேஷன். அதாவது பேப்பர்ல இருக்கிற பிளானை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணாம ஒவ்வொரு நாளும் உங்க உடம்பு சொல்றத கேட்கறது. உங்க உடம்பு இன்னைக்கு எப்படி உணருதுன்னு கேட்டு அதுக்கேத்த மாதிரி பயிற்சியை மாத்திக்கிறது. இத செய்யறதுக்கு ஒரு சூப்பரான டூல் தான் RPE, அதாவது ரேட் ஆஃப் பெர்சீவ்ட் எக்ஸர்ஷன். நீங்க செய்யற பயிற்சி உங்களுக்கு எவ்ளோ கடினமா இருக்குன்னு 1ல இருந்து 10 வரைக்கும் ஒரு ஸ்கேல்ல மதிப்பிடுறது. இது ரொம்ப சிம்பிள். ஒரு செட் முடிஞ்சதும் உங்களால இன்னும் எத்தனை ரெப்ஸ் பண்ண முடியும்னு உங்களையே கேட்டுக்கோங்க. 2 ரெப்ஸ் பண்ண முடியும்னா உங்க RPE 8, 1 தான் பண்ண முடியும்னா RPE 9. இதை வச்சு அடுத்த செட்ல எடையை கூட்டலாமா குறைக்கலாமான்னு நீங்களே முடிவு பண்ணலாம். அன்னைக்கு உங்க சக்திக்கு ஏத்து சரியான சவாலை நீங்களே உருவாக்கிக்கலாம். டெக்னாலஜியும் இதுக்கு நமக்கு உதவுது. அதுல ஒன்னு தான் ஹார்ட் ரேட் வேரியபிலிட்டி, அதாவது HRV. இதை கண்காணிக்கிற கருவிகள் இருக்கு. உங்க HRV அதிகமா இருந்தா உங்க உடம்பு பயிற்சிக்கு தயாரா இருக்குன்னு அர்த்தம். HRV குறைவா இருந்தா அன்னைக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லதுன்னு ஒரு சிக்னல் கொடுக்கும்.
இந்த தனித்துவத்தை நோக்கிய பயணம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. செயல்திறனோட எதிர்காலமே மிக தனிப்பயனாக்கப்பட்டதா, அதாவது ஹைப்பர் பர்சனலைஸ்டா தான் இருக்க போகுது.
யோசிச்சு பாருங்க, உங்க மரபணுவை சோதிச்சு உங்களுக்கு என்ன மாதிரி பயிற்சி சரி வரும்னு சொல்றது, நீங்க அணியிற வாட்ச் உங்க தூக்கத்தை, சக்தியை கண்காணிச்சு அதுக்கேத்த மாதிரி உங்க ஒர்க் அவுட்டை மாத்துறது, உங்களுக்காகவே ஒரு AI பயிற்சியாளர். இப்படி உங்க ஒர்க் அவுட் பிளான் உங்க கைரேகை மாதிரி தனித்துவமா இருக்க போகுது.
ஆக கடைசி கேள்வி இதுதான். நீங்க இன்னும் அடுத்தவங்களுக்காக செஞ்ச சட்டையை போட்டுக்க போறீங்களா, இல்ல உங்க அளவுக்கு நீங்களே ஒரு சட்டையை தைக்க போறீங்களா? சரியான பர்ஃபெக்டான ப்ரோக்ராம தேடுறதை நிறுத்துங்க. உங்க உடம்ப கவனிங்க, அது சொல்றத கேளுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு சிஸ்டத்தை உருவாக்குங்க.